ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 40 வயதுக்கு மேல் திருமணம். திருமணங்கிறதே ஒரு நம்ம இந்த பிறப்புல எல்லாத்துக்குமே வந்து ஒரு சேலஞ்சான விஷயம். சில பேர்த்துக்கு அது ஈஸியா நடக்கும், சில பேர்த்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படிங்கிறது இந்த வேலையை மாதிரியே தான் திருமணம். அந்த காலத்துல நம்ம ஜோதிடம்லாம் 3 முக்கியமான விஷயங்களுக்கு பார்ப்போம். ஒண்ணு கல்யாணம், அப்புறம் வேலை, அதுக்கப்புறம் வந்து நமக்கு வரக்கூடிய நோய் நொடிகள்ல இருந்து எப்படி ஆபத்தை காப்பாத்திக்கிறது அப்படிங்கிறது தான். அப்புறம் கடைசியா ஆயுள். ஸோ இதுதான் பரிணாமம். அதுக்கு முன்னாடி யாரும் ஜோதிடம் பார்க்க மாட்டாங்க. கல்யாணத்தப்ப பார்ப்பாங்க, எந்த மாதிரி தொழில் வேலைக்கு பார்க்கலாம், அடுத்தது வந்து ஏதாவது வியாதிகள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இன்னைக்கும் அப்படிதான் பயன்படுத்தணும். அதுதான் நல்ல ஜோதிட முறை. அப்ப அதை தாண்டி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆயுள் எவ்வளவு நாள் இருப்போம், அது பயத்துக்காக இல்லை, நாம என்னெல்லாம் பண்ணிட்டு போவோம், செட்டில்மெண்ட்ஸ் பண்றது அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடம் கலை வந்து உதவுது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து நம்மள பலருக்கு வந்து தடை தாமத திருமணங்கள் ரெகுலரா நடக்கிறத பார்ப்போம். அவங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கும், ஆனா அந்த திருமணம்ங்கிறது மட்டும் அந்த பர்டிகுலர் ஏஜ்ல நடக்காது அப்படிங்கிறது ஒரு விதியாகும். அப்ப அந்த இடத்துல வந்து அவங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்றது, அப்ப கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறோம்? அவங்களை கண்டுபிடிச்சிருந்தா அவங்கள டைவர்ட் பண்ணி அடுத்த லெவல்ல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இப்படி நம்ம அவங்கள மேம்படுத்தி அவங்களே அதுக்குள்ள நேச்சுரலா ஏன் இறை பக்தியை நாம ஜோதிடத்துல கலக்கிறோம் அப்படின்னா, சப்போஸ் இறை பக்தி இருக்கும்போது மன வலிமை மூலமா அவங்க இதை பெரிய தோல்வியா எடுக்காம அவங்களோட இருக்கக்கூடிய ஃபீல்டுல ஜெயிச்சுட்டு மேல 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 போய் அதுல சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க. உன்னை இழந்து உன்னை பெற முடியும் அப்படிங்கிறது விதி எல்லா இடத்துலயுமே இருக்கு. அதுபடியும் இது போகும். சப்போஸ் அவங்களுக்கு தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். மனிதர்கள்னா அது எவ்வளவு பெரிய நாலேஜ் பர்சனா இருந்தாலும் சரி, பெரிய கற்றறிந்த அறிஞர்களா இருந்தாலும் அவர்களுடைய சுயசார்ந்த முடிவுகள் வரும் பொழுது தடுமாற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். நீங்க நிறைய அந்த ஃபேமிலிக்குள்ள வந்து அந்த மாதிரி டிசிஷன் எடுக்கும்போது தவறுறவங்க இருக்கிறாங்க, நிறைய பார்த்துருக்கலாம். அது மாதிரிதான் இது வந்து ஒரு இயற்கை. அதனால அவங்களுக்கு இது தெரியல அப்படின்னு சொல்ல முடியாது. அதுவும் ஒரு விதி, விதியின் பயன். அப்ப இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ள போலாம். யாருக்கு இந்த லேட்டா திருமணம் நடக்குது? இதுல இந்த என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நபர்கள் சில பேர் வந்து ஜோதிடம் அறிந்தவர்களாகவும் இருக்கலாம், இல்ல ஜோதிடத்துக்கு புதியவர்களாகவும் இருக்கலாம், இல்ல ஜென்ரலா வியூவர்ஸும் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்காக ஒரு எளிமைப்படுத்துதல் வகையில தான் நான் இதை சொல்றேன். அப்ப இந்த 40 வயசுக்கு மேல யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலாம் அப்படின்னா இதுவும் ஒரு விதி. இது மட்டுமே விதின்னு நம்ம யாரும் சொல்ல முடியாது. அப்ப இந்த விதியில நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. உங்க கட்டத்துல லக்னம்னு போட்டிருப்பாங்க. லக்னம் அப்படிங்கிறதுல இருந்து எண்ணிட்டு வாங்க. இது நான் காமனா சொல்றதுனால கொஞ்சம் டீப்பா தான் சொல்ல முடியும். அந்த லா போட்டிருக்கிற இடத்துல இருந்து 1 2 3 4 5 6 7 7ங்கிறது தான் நம்ம திருமண அமைப்பு. யாரா இருந்தாலும் நான் இருந்தா என்னோட 7வது வீடு வந்து எனக்கு திருமண பாக்கியம். அப்ப இந்த திருமணத்துல அந்த 7ஆம் வீடானது வந்து அந்த 7ஆம் வீட்டு அதிபதி யார் வேணாலும் இருக்கலாம். உதாரணத்துக்கு காலபுருஷ தத்துவத்தையே எடுத்துக்குவோம். அந்த காலபுருஷ தத்துவத்துல இருக்கக்கூடிய முதல் வீடுங்கிறது மேசம். மேசத்துக்கு 7வது வீடு துலாம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் அந்த ஜாதகத்துல தனுர் வீட்டுல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது 9வது வீடு, காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது வீடு தனுர் வீடு. இந்த 7ஆம் அதிபதி போய் 9ல இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது ஒண்ணு வச்சுக்கோங்க. 7 9க்கு போயிருக்கிறார் அப்படின்னா ஓகே. அதுக்கு அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்னா லக்னாதிபதி. இங்க காலபுருஷ தத்துவத்துல மேசத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் அடுத்தது 2ஆம் அதிபதி இங்க சுக்கிரன். சுக்கிரன் வந்து ரிஷப வீட்டுக்கு ஓனரு, அவர் 2ஆம் அதிபதியா வர்றாரு. அப்ப இந்த 1 2 சேர்ந்து இந்த பர்டிகுலர் ஜாதகத்துல 6 8 12ல மறையக்கூடாது. 6ஆம் வீடு இந்த ஜாதகத்துக்கு யாருங்க? மேச லக்னத்துக்கு கன்னி வீடு வந்து 6ஆம் வீடா வரும். 8ஆம் வீடு விருச்சிக வீடா வரும். 12ஆம் வீடு வந்து மீனம் வீடா இருக்கும். இந்த செவ்வாயோ இல்ல சுக்கிரனோ இந்த இருவரும் வந்து கன்னி விருச்சிகம் மீனத்துல போய் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேட்டான மேரேஜ் நடக்கும். அது 40 வயசு. இன்னைக்கு வந்து முதல்ல எல்லாம் வந்து 30 வயசுக்கு தாண்டி நடக்கும்போது லேட்டுனாங்க. இப்ப 35, இப்ப சர்வசாதாரண 35 தான். இப்ப 40ங்கும் போது கொஞ்சம் லேட்டுன்னு எடுத்துக்கலாம். பட் திருமணம் கிடையாதுன்னு அர்த்தம் இல்ல. திருமணம் தடை தாமதத்துக்கு பின்னாடி நிறைவேறும். இல்லாட்டி அவங்க ஏதாவது ஒரு எய்மை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க, அலைன்ஸ் கிடைக்காம இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு கட்டத்துல இந்த ஜாதகர்களுக்கு 40 வயதுக்கு மேல திருமணம் ஆயிரும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வந்து நாம 40 வயதுக்கு மேல யாருக்கு திருமணம்ங்கிறத பார்த்தோம். எல்லாருக்கும் புரியும்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த சேனலை MGK என்ற யூடியூப் சேனலை வந்து தொடர்ந்து மேம்படுத்தி என்னை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி நிறைய வியூஸ் கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.